ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியல் நெக்ஸ்ட் ப்ரோமோவில் தமிழ்கிட்ட மலர் கேட்குறாங்க, சேது ஐயா மேலே இருக்கிற இந்த பழியை எப்படி நம்ம போக்க போகிறோம் அப்படின்னு. அப்போ தான் தமிழ் சொல்கிறாங்க, அன்றைக்கி நான் அவருக்கு பரிசு கொடுக்கறதுக்காக ரூமுக்கு போகும்போது என்ன சாவித்திரி அப்படி விரட்டினாங்க, கண்டிப்பாக இதில் அவங்க ஏதோ ஒரு தில்லுமுள்ளு தான் பண்ணியிருக்காங்க, அவங்க மட்டும்தான் இதில் கண்டிப்பாக இன்வால்வ் ஆயிருக்கணும், நம்ம கண்டுபிடிக்க போகிறோன்னு சொல்லிட்டோம்னா கூட அவங்க அலர்ட் ஆகிடுவாங்க, அதனால நம்ம சீக்கிரட்டாக பண்ணணும் அப்படின்ட்டு ரெண்டு போலீஸ்காரங்களை பொய்யாவே க்ரியேட் பண்ணி, அதாவது அரேஞ்ச் பண்ணி அவங்கள போலீஸ் ட்ரெஸ்லாம் போட்டு விசாரிக்கிறதுக்கு வர்ற மாதிரி வர வைக்கணும் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, அவங்கள நோட் பண்ணு, அவங்க ஏதாவது பேசிக்கிறாங்களான்னு பாரு அப்படின்ட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா மலர் எதார்ச்சியாக அந்த ரூமுக்கு, அதாவது தாமரைக்கு காஃபி கொடுக்கறதுக்கு போகிறாங்க. அப்போது அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க, எப்படியாவது இந்த கல்யாணம் நடக்கிற வரைக்கும் நம்ம மெயின்டைன் பண்ணிட்டா போதும் அப்படின்ட்டு. அவங்க பேசிகிட்டு இருக்கிறது அப்படியே வீடியோவும் எடுத்துடுறாங்க. அவங்க சொல்கிறாங்க, நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணமோ அதே மாதிரி எல்லாரும் கடைசி வரைக்கும் எல்லாரையும் நம்ப வச்சிட்டோம்னாலே இந்த கல்யாணம் நடந்துடும். கல்யாணத்துக்கு அப்புறம் சேது மாமாவுக்கு உண்மை தெரிஞ்சுட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு தாமரை கேட்குறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாண்டி, தொட்டு தாலி கட்டினதுக்கப்புறம் உண்மை தெரிஞ்சா என்ன தெரியாதுன்னா என்ன, அதுக்கு மேலே என்ன பண்ணிட முடியும், வெட்டி விடுறதுக்கெல்லாம் எங்கள் அண்ணன் ஒத்துக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதை வந்து வீடியோ எடுத்துட்டாங்க இவங்க. அதுக்கப்புறம் அவங்க செட் பண்ண பொய்யான போலீஸ்காரங்களை வச்சு அந்த வீடியோவை காமிச்சு மிரட்டி அவங்க வாயிலிருந்தே உண்மையை வர வச்சிடுறாங்க. இப்போது எல்லார் முன்னாடியுமே சாவித்திரி ராசாங்கம் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி. இப்போ ராசாங்கம் என்ன பண்ண போறாரு சாவித்திரியை அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.